ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஜவ்வரிசி பருப்பு பாயசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு 2-3 வாட்டி நல்லா கழுவிக்கலாம். கழுவி தண்ணி வடியை விட்டு எடுத்துக்கோங்க. 1 கப் ஜவ்வரிசி, இது வந்து மாவு ஜவ்வரிசி, கொஞ்சம் பெருசாக குண்டு குண்டாக இருக்கலாம், அந்த ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த நெய்யோட இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுத்து உதிரி உதிரியாக ஆகணும், அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும், அந்தளவுக்கு வறுத்துட்டு நம்ம ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டு எடுக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் ஒரு 5 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம 2 கப் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கோம். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் தண்ணியை வடிகட்டிட்டேன். இப்போ இதில் வந்து 1 கப் ஜவ்வரிசிக்கு நம்ம ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஊற வச்சு சேர்த்தா சீக்கிரம் வெந்துடும். இப்போ குக்கர் ப்ரெஷர் போயிட்டு பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து கரண்டியாலேயே இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. சும்மா நல்லா வெந்திருக்கும், சும்மா லைட்டாக மசிச்சாலே போதும். இப்போ நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியையும் இந்த பாசிப்பருப்போட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல பாகு வெல்லம் தான். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நம்ம தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததும் வெல்லம் கரைஞ்சால் போதும். இதுக்கு பாகு பதம்லாம் வேணாம். நல்லா கொதி வந்ததும் வடிகட்டி இந்த பாசிப்பருப்போடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ அடுப்பு வந்து ஆன்லேயே தான் இருக்குது. வெல்லம் சேர்த்துட்டு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நமக்கு கொஞ்சம் இது வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் இந்த பாயசம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு கடாயில் நான் ஒரு 10 முந்திரியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். திராட்சை வந்து நல்லா உப்பி வரணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பால் சைஸ் வந்துருச்சு திராட்சை. இப்போ நான் ஒரு அரை மூடி தேங்காவை திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு இந்த தேங்காவை இந்த நெய்யோடு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம பாயசம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த முந்திரி திராட்சை தேங்காய் வறுத்ததை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இது வந்து குழந்தைக்கு சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.